Nagore NTR Kannan. வெயிலை சமாளிப்பது நாம் அன்றாடம் எடுக்கும் உணவுப் பொருள்களில் மிகவும் இயற்கையான குளிர் சாதன பொருள்களாக இளநீர், நொங்கு இதேபோல் உள்ள ஆகாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மிகவும் அவசியம். நாம் பெரியவர்களை அன்றாட தேவைக்காக வெளியில் அனுப்புவது தவிர்த்து கொள்ள வேண்டும். சிறிய குழந்தைகளை அதேபோல் தவிர்த்து கொள்ள வேண்டும் வெளியில் செல்வதை. நாம் நமக்கு தேவையான பொருள்களை மாலை நேரங்களில் 5 மணிக்கு மேல் சூரியன் அஸ்தமித்த பிறகு மறைந்த பின் நாம் போய் கடைகளில் ஜாமான் வாங்குவதோ கொள்வதோ எல்லாம் வைத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதிகாலையில் 10 மணிக்குள் நம்மளுக்கு வீட்டுக்கு வேண்டிய உபயோகமான பொருள்களை வாங்கி வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நமது வெயிலை தவிர்த்து கொள்வது, அதிகமான நீர், தண்ணீர் சாப்பிடுவது மிகவும் அவசியம். சிறியவர்களாக முதியவர்கள் யாராக இருந்தாலும் தண்ணீர் அதிகமாக பகிர வேண்டும். இதன் மூலியமாக நம்ம வெயில் தனிமை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம்.